न அனைவருக்கும் <laughs> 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 வணக்கம் என்னுடைய பெயர் ஜெயசீலத் நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பிறப்பு செயலாளராக பணியாற்றிட்டு வருவேன் இப்போ நம்ம நிற்கிற இடம் புதுக்கோட்டை மாவட்டம் பிராணிமலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெருமாநாடு என்கின்ற கிராமத்தில் தான் நமது கட்சி உறவுகளோடு நம்ம இருக்கோம் எதற்காக நின்று கொண்டிருக்கோம் என்றால் இன்றைக்கு தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டாக மாட்டு வண்டி பந்தை இரட்டை மாட்டு வண்டி பந்தையை நடத்துவதற்காக காவல்துறையில் போய் நம்ம வந்து அனுமதி கேட்டோம் ராணிமலை சரகத்திற்கு உட்பட்ட ஐயா துணை கண்காணிப்பாளர் அவர்கள் நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள் என்று வாய்மொழியாக உத்தரவு கொடுத்தார் போக்குவரத்து துறையிடமும் பொதுப்பணித்துறையிடமும் அனுமதி கேட்டு அவர்களையும் இங்கே அனுமதி கேட்டு நீங்கள் நடத்திக்கொள்ளுங்க அப்படின்னாங்க நம்ம தம்பிகள் எல்லாருமே போக்குவரத்து துறையிடம் போய் அனுமதி கேட்டோம் அவங்களும் வாய்மொழியாக நடத்திக்கோங்க அப்படின்னாங்க அதே போல் பொதுப்பணித்துறை அனுமதி கேட்டோம் அவங்களும் நடத்திக்கங்க எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை என்று சொல்லிட்டாங்க நேற்று இரவு வரை எஸ்பிசிஐடி என்று சொல்கின்ற அவர்களும் முழு ஒத்துழைப்பு தர்றோம் நீங்கள் நடத்திக்கங்க அப்படின்னு சொன்னதின் பேரில் காவல்துறையை நம்பி காவல்துறை கண்காணிப்பாளரை நம்பி காவல்துறையில் வேலை பார்க்கின்ற அவங்க உத்தரவு எல்லாம் நாங்கள் நம்பி வேறு குழைய பல லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாட்டை உருவாக்கி இந்த போட்டியை சிறப்பாக நடத்தணுங்கிறதுக்காக எல்லாமே செஞ்சாச்சு இப்போது இப்போ போட்டி துவங்கி நடத்தப்பட்டிருக்கணும் நேரம் மாடு மா மாட்டு வண்டியெல்லாம் போட்டியில் பங்கேற்கணும் இப்போ இதை வந்து காவல்துறை தடுத்து நிறுத்தி நீங்கள் உரிய அனுமதி தர அனுமதி வாங்கலை எனவே நாங்கள் வந்து வழக்கு பதிவு செய்வோம் சிறையில் அடைப்போம் சிறப்பு காவல்துறை பிரிவை வைத்துக்கொண்டு லத்தி சார்ஜ் முதற்கொண்டு அடி தடியடி பிரயோக முறையை நாங்கள் செய்வோம் அப்படின்னு என்று உயர் காவல்துறை இதை பற்றி பின்னாடி கூட அனுக்கிறார்கள் உயர் காவல்துறை அதிகாரிகள் வந்து நெருக்கடி கொடுத்து தம்பிகளை மிரட்டி தயவுசெய்து எல்லா பதாகைகளும் கழட்டுங்கள் கொடிய கழட்டுங்கள் எதுவும் பண்ணக்கூடாது போட்டி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு தடை பண்ணிட்டாரு இப்போ இதுக்கு யார் பொறுப்பு இருக்குது எந்த அடிப்படையில் எங்களுக்கு நீங்கள் நம்பிக்கை கொடுத்தீங்க அப்போ உங்களை நாங்கள் நம்பித்தானே நாங்கள் வந்து இதை செஞ்சோம் அப்போ அரசியல் பலம் இல்லாத அமைப்பு இவங்க என்ன இவங்களால் என்ன செஞ்சிட முடியும் எளிதாக எல்லாரையும் அடித்து சிறைப்படுத்தி வழக்க போட்டு சிறைப்படுத்திடலாம் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தானே நீங்கள் வந்து இதை தடுத்து நீங்கள் நிறுத்திருக்கீங்க இதே அதிகாரத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு இடங்களில் மாட்டு வண்டி பந்தயம் குதிரை வண்டி பந்தயம் எல்லா பந்தயமும் நடத்திக்கிட்டு இருக்கிறான் இந்த திமுக நடத்திக்கிட்டு இருக்குது இதற்கு காவல்துறை எங்கேயாச்சும் முறையான அனுமதி வாங்கி அதிகாரத்தில் இருக்கின்ற அதிகாரத்தில் இருக்கின்ற திமுக எல்லா முறையாக முறையா முறையா வந்து அனுமதி வாங்கித்தான் இந்த போட்டி நடத்திட்டு இருக்காங்களா அதிமுக அதே மாதிரி தான் நீங்கள் போட்டி நடத்தி இருக்கா விஜயபாஸ்கர் முறையா எல்லா அனுமதியும் வாங்கி பண்ணிட்டு இருக்கா நினைச்சு பாருங்க அப்ப சிறு ஏழை எளிய பிள்ளைங்க வலிமை வலிமை இல்லாதவன் அதிகாரம் இல்லாதவன் அப்படிங்கிற அடிப்படையில் தானே எங்களை இப்படி நீங்க வந்து கொஞ்சம் கூட மனிதாபுமான அடிப்படை கூட இல்லாமல் நீங்க வந்து எங்களை நம்ப வச்சு கழுத்த காவல்துறை அதிகாரிகள் எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது இதே வேற கட்சியை நீங்கள் பண்ணியிருப்பீங்களா ஆளுங்கட்சியை எதிர்கட்சியை உங்களால் தடுத்து நிறுத்திட முடியுமா நாளைக்கு ஆளுங்கட்சியா வந்து உங்களுக்கு ரிவிட் அடிச்சிருவான்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணுவீங்க விட்டு கொடுத்துடுறீங்க அப்போ ஒன்றும் இல்லாதவங்க வலிமை இல்லாதவங்க எங்களால் என்ன செய்ய முடியும் எளிதாக பண்ணிட முடியும் அப்படிங்கிறது இவ்வளவு செலவு செய்ய வைத்து எங்களை இப்படி பண்ணிட்டீங்க நீங்கள் இதை எழுத்துப்பூர்வமாக நீங்கள் நாங்கள் நடத்தவே நீங்கள் கூடாதுன்னு அப்பயே சொல்லி தான் நாங்கள் செஞ்சுருக்க மாட்டோம் அதை வந்து எங்களுக்கு நம்பியூட்டு நம்பிக்கை ஊட்டுகின்ற விதத்தில் நீங்கள் நம்பிக்கையை கொடுத்துவிட்டு இவ்வளவு பிரம்மாண்ட ஏற்பாடு செய்து இவ்வளவு செலவு செய்த பிறகு தடுத்து நிறுத்துவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அண்ணன் சீமான் சார்பில் இப்பகுதியில் இருக்கின்ற பொதுமக்கள் சார்பில் போட்டியாளர்கள் பங்கேற்க வந்தவர்களுடைய சார்பில் நான் வன்மையாக இந்த கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம் அதே போல போட்டியாளர்கள் வந்துவிட்டு திரும்பி சென்றிருக்கின்றார்கள் பார்வையாளர்கள் நிறைய பேர் வந்துவிட்டு திரும்பி சென்றிருக்கின்றார்கள் அவர்களிடத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோளையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இன்றைக்கு நடத்த முடியாமைக்கு நாங்கள் வருந்துகின்றோம் இதை போல இன்னொரு நாளில் உரிய அனுமதியை பெற்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உரிய அனுமதியை பெற்று வாய்ப்பிருந்தால் அண்ணன் சீமான் தலைமையிலேயே இந்த இடத்தில் இதே இடத்தில் மிகப்பெரிய போட்டி நடைபெறும் வெட்டை மாற்ற வண்டி ஒத்தை மாற்ற வண்டி குதிரை என்ன குதிரை வண்டி என்னென்னலாம் இருக்கா அத்தனை முன்னாடி இந்த இடத்துல நாங்கள் நடத்துவோம் என்று கட்சியின் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இந்த இடத்தில் நாங்கள் வந்து பொதுமக்களுக்கும் போட்டியாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் தம்பிகளுக்கும் நான் உறுதியளிக்கிறேன் நன்றி வணக்கம் ஏற்க விட மாட்டாங்க அது தேவையில்லாத விலை நம்ம நூறு நாளைக்கு எல்லாமே இன்னைக்கு இது